அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஞானச்சேரி நான்காவது பாடல். கண்டதெல்லாம் அனைத்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் களித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே, விண்டதினால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்து எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற உயர்ந்த நோக்கை அடைய ஞானச்சேரி என்கின்ற நான்காவது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. உலக நெறியிலே உழன்று கொண்டு இருப்பவர்களே, இதுவரையிலே நீங்கள் பார்த்ததெல்லாம் அழியான அழிவானவை, கேட்டதெல்லாம் குற்றமுடையவனவ, கற்றதெல்லாம் பொய்யை, கழித்து மகிழ்ந்தவை எல்லாம் உயிருக்கு உறுதி தருபவன அல்ல, உணவாக கொண்டதெல்லாம் இழந்தவைகளே, உள்ளத்திற்கு கொண்டனதையெல்லாம் குறைவுடையவைகளே, இவ்வளவு சொல்லியும் சத்தியத்தை அறியவில்லையே, இழந்தவைகளால் பயனில்லை. இனியாவது நீங்கள் சமரச சன்மார்க்கம் என்னும் சத்திய வழியை பின்பற்றி சத்திய பொருளை அனுபவித்து எண்ணத்தாலும் எண்ணிக்கையாலும் அனுபவித்து உணரத்தக்க சிற்றம்பலத்தை அடைந்து அருள் அனுபவம் பெறுங்கள். அதனால் இறத்தல் என்பது இல்லாத மேன்மையை பெறலாம், இன்பத்தை அனுபவிக்கலாம் என்று வள்ளல் பெருமான் பாடிய இந்த ஞானச்சேரி நாலாவது பாடலுக்கு பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. கண்டதெல்லாம் அனைத்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் களித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே, விண்டதினால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்தே எண்டக சிற்றம்பலத்து எந்தை அருள் அடைமின் இறவாத வரம்பெறலாம் இன்பம் உறலாமே என்று வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான ஞானச்சேரி நான்காவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நாம் இந்த உலகில் எதற்காக தோற்றி வைக்கப்பட்டுள்ளோம், நமது லட்சியம் என்ன, அந்த லட்சியத்தை அடைவது எப்படி என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருளாளர் உள்ளத்தில் இவ்வினாக்களுக்கெல்லாம் விடை நன்கு விளங்குகின்றன. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டால்தான் அருள் நன்முயற்சி செய்ய முடியும். நம்பதியும் அவற்றை நன்கு அருளி இனிதே முடித்து வைப்பார். ஆண்டவர் நமது பூரண அருளை வழங்கவே நம்மை ஈண்டு வரவழைத்துள்ளார். ஆதலின் அந்த அருளை பெறுவது நமது லட்சியமாக கொள்ள வேண்டும். நாமும் அதனை அருளை பெறுவது எப்படி என்பதை இந்த ஞானச்சேரி சத்விசார துதி பாடலிலே காட்டப்படுகின்றதா. இதிலே இங்கு கண்டுகொள்வோம். இறவாத வரம் பெற்று அழியாத இன்புற்று என்றென்றும் வாழலாம் என உறுதி கூறப்பட்டுள்ளது. இந்த பாடலில் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் இந்த நொடி வரை என்பதை பற்றி பார்ப்போம். நாம் கடவுள் உண்மையை சத் விசாரத்தால் அறிந்து தெரிந்து தெளிந்து பற்றி கொண்டு அதனோடு கலந்து வாழ வேண்டும். அப்படியெல்லாம் செய்யாமல் மாறுபாடான காட்சியும் அனுபவமும் கொண்டு உழலுகின்றோம். இதனை உணர்த்த வந்தன செய்யுள்களில் முதலடிகளில் மூன்று அடிகளாக கண்டதெல்லாம் அனைத்தியமே என்பது உண்மைதானே. ஆனால் அனைத்தியம் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலே பற்று வைத்து கொண்டு எல்லா துன்பங்களையும் வரவழைத்து கொள்கிறோம். இந்த மூட செயல் ஒழிய வேண்டும். தானே இதுபோல் கேட்ட யாவையும் பழுதுபட்டனவாய் எனவே இன்சொல்லால் மகிழ்ந்திடுவோம். நல் உரைகளாலும் உபதேசங்களாலும் எவ்வளவு தெரிந்து கொண்டோம். எனினும் அவை ஒன்றும் நிலையான இன்ப வாழ்வில் கூட்டி வைக்கவில்லை. நம்மை அவையெல்லாம் பழுதுபட்டு ஒழிக்கின்றதா. அடுத்து கற்றதெல்லாம் பொய் எனப்படுகின்றது. ஆம், உலகில் எத்தனையோ கலைகள், மொழிகளை, செயல்களை, பழக்க வழக்கங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறோம். மனிதன் அங்கனம் கற்று துறை போக்கி சிறந்து இலங்கிய மனிதன் அவற்றையெல்லாம் விடுத்து விட்டு அகன்று விடுகிறான். அவனை போய் விட்ட பின் அவனது புகழ் மற்றும் நின்று என்ன பயன் அவனுக்கு? ஆதலின் இதுவரை கற்றதெல்லாம் பொய்த்து போகின்றதா, கழித்ததெல்லாம் வீணே எனப்படுகிறது. ஐம்புலன் இன்பத்திலும் நால்வகை கரணங்களாலும் தூய்த்தவையெல்லாம் வீணென காண்கிறோம். முடிவில் உண்டதெல்லாம் மலமே. அறிவு வந்த நாள் முதல் உண்டதெல்லாம் கணக்கு பார்த்தால் அந்த அளவை காணும்போது வியக்க நேரிடும். இவ்வளவா உண்டோ என்று ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும். அவளையும் என்னாச்சு? அநேகமாக எல்லாம் மலமாக போனது போக மல உடம்பு தான் மிஞ்சி உள்ளதா? இந்த மல உடம்பை சுமக்கத்தான் உண்டு வளர்ந்தோமா? அருளால் அருளை அடைந்து சூழ் அற்ற சுமை உடம்பை சொல்லிய தயா ஜோதி உடம்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வந்துள்ளோம். ஆதலால் உணவில் விருப்பு வெறுப்பின்றி சுத்த சத்துவ ஆகாரத்தை அளவாக ஏற்றி உயிர் விளக்கமும் அருள் அறிவு விளக்கமும் கொண்டு உய்வோமாக. உண்டதெல்லாம் குறையே. ஆம், உட்கொண்டது உண்டியும் எண்ணங்களும் லட்சியங்களும் வாழ்க்கை அனுபவங்களும் குறைவுடையதாம். இதுவரை உலகில் உண்மை அறியாமல்தான் வீண் போகின்றனர் மக்கள். ஏதோ பக்குவ வசத்தால் சிறிது உண்மை அறிந்தும் கூட பழக்க வசத்தால் பழைய பழைய வழியிலே நழுவி சென்று பாழ்படுகிறார்கள். இவளையும் விண்டு வெளிப்படையாக எடுத்துச் சொல்லுகின்றார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான். சொல்லிவிட்டு உண்மை நெறியாகிய சுத்த சன்மார்க்கத்தை வழங்குகிறார். இதனை கைகொண்டு ஒழுகி மெய்ப்பொருளை அகத்திலே நன்கு உணர்ந்து பதிவு செய்து கொள்ளல் வேண்டும். அப்படி அகப்பதிவிலே பதிவுற்று நிற்றல் சத்விசார இயல்பாகும். ஆனால் இந்த விசாரத்திலே அழிந்து போய்விடக்கூடாது. அப்படி அழிந்து போனால் உலக வாழ்வு தடைபட்டு போகும். அருளாளன் திருவுள்ளமும் அதுவன்று. அங்கனம் இருந்து கொண்டுதான் நம் அருட்பெரும் ஜோதி பதி சூழுலகத்தை எல்லாம் ஆளுகின்றார். அவரை போற்றி கொண்டு வாழ்த்துகின்ற நாமும் அவர்மயமாகி அருளை உணர்வாலும் உயிர் உடம்பாலும் குண செயல்களாலும் வெளிப்பட வாழ வேண்டும். அந்த வாழ்வுதான் சிற்றம்பல வாழ்வாக சிறப்பித்து கொள்ளப்படும். அந்த சிற்றம்பலம் என் தகு சிற்றம்பலமாக இயம்பப்படுகின்றது எண்ணுவதற்கு சிந்தித்து தெளிவுற்று கருத்தில் கொள்வதற்கு தகுந்தது இந்த சிற்றம்பலம் என்பது குறிப்பு. இதில் இருந்து கொண்டு தயவுமய வாழ்வு நடத்துவது எண்டக சிற்றம்பலத்து எந்தை அருள் அடைதலாக குறிக்கப்பட்டு உள்ளதாகும். மற்றபடி எல்லோருக்கும் தான் பதி திருவருள் பொதுவாக ஏக தேசமாக இயற்கையாக அமைந்துள்ளது. தானே தர்ம நற்செயல்களில் ஓரளவு விசேட அருளை பெற்று ஓரளவு இன்புற்று இருக்கலாம். ஆனால் அவ் இரு அருள் அருள் இன்ப வாழ்வு நிறைவு பெற்றதாய் விளங்க வேண்டுமாயின் சிற்றம்பலத்திலே பொருந்தி இருந்து கொண்டு அருளை பெருக பெருக வாழ வேண்டும் என்பது தெளிவாம். இப்படி அம்பல இன்ப வாழ்வு வாழும்போது அனித்தியமாக காணப்பட்டாலும் கேள்விப்பட்டு பழுதான விடங்கை விடயங்களிலும் கற்கின்ற பொய் நூல்களிலும் கூட மறைந்து கிடக்கும் சிறிதளவு உண்மையை கண்டு மற்றவைகளை விலக்கிவிடவும் கூடும். ஏதோ உண்டு கழித்தோம், கதை பேசி உறங்கி விழித்து கழித்ததெல்லாம் கூட திருவருளின் திரு உள்ளபடி நடந்திருக்கின்றதாகவும் அவற்றிலிருந்து நிகர இன்பமாக ஓரளவு உண்மை ஞானமும் சுத்த தயவில் பற்றுதலும் உண்டாக்கி இருப்பதாக உணர்ந்து கொள்கின்றோம். அதனால் இப்போது முதல் அருள் அம்பலத்தில் பொருந்தி அருள் வாழ்வு நடத்துவோம், நடத்தி ஆனந்தத்தில் விளங்கி இருப்போமாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான மரணமில்லா பெருவாழ்வு ஞானச்சேரி நாலாவது பாடலுடைய ஒரு அற்புதமான கருத்து. இந்த அற்புதமான கருத்தை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நடத்தியே காட்டுவார். இது சத்தியம், இது உண்மை என்று சொல்லி மூச்சை கவனி பேச்சை குறை என்று நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஜீவனை உணர்ந்து கொண்டால் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அத்தனை கருத்துக்களும் இந்த மரணமில்லா பெருவாழ்வை அனைவருக்கும் சித்திக்கும் சாத்தியம் உண்மை என்கின்ற நிலையோடு அந்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கம் பாடல்ல வள்ளல் பெருமான் பாடுகிற அந்த பாடலை மனதிலே இருத்தி கொண்டு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்த களத்திலே கலக்கவிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.